அக்கா சீக்கிரம் சொல்லுங்க, என்ன பாட்டு? இருங்க, நான் ஒரு இதுல நிறைய பாட்டு எழுதி வச்சிருந்தேன். அதான் அந்த பக்கம் எங்க போயிட்டேன்னு பார்த்துட்டு இருக்கேன். டியூஷன் அக்கா நிறைய பாட்டு பாடணுமோ? ரெண்டு பாட்டு தானே பாய்ஸ் கேர்ள்ஸ்க்குன்னு? இல்லைம்மா, நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணலாம்ல, அதுக்காக தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். வெயிட் பண்ணுங்க. டியூஷன் அக்கா ஃபாரின் மாடல்ல யோசிப்பாங்களா இருக்குமோ? ஆமா, அப்படிதான் நினைக்கிறேன். அந்த புக்கில் நிறைய படம்லாம் வரைஞ்சி வச்சிருக்காங்க. எது படம்லாம் வரைஞ்சி வச்சிருப்பாங்க, அதை வச்சுட்டு நம்ம பாட்டு பாடணும் அதா? ஐயோ, அது சின்ன பசங்க பாடக்கூடியது, நம்ம 9th standard. Tuition அக்கா. சரி, நான் சொல்றத நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. இந்த ஆனுவல் டேவோட நம்ம பாட்டு தான் பெருசா தெரியணும். இந்த பாட்டு ஒரு 10 நிமிஷம் ஓடும். என்ன பாட்டு? நம்ம தீம் வச்சு பாட போறோம். தீயா? தீ இல்லடா, தீம். பர்த்டே தீம், ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கெல்லாம் வைப்பாங்கல்ல அது. நம்ம என்னன்னா எந்த தீம் யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா யாராவது கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். பட்டர்ஃப்ளையோ அதுக்கப்புறம் கார் தீமா பாய் கேர்ள்னு? சேச்சே இல்லை, அந்த பாட்டோட மாதிரி வைக்க போறோம். என்னதுன்னா ரெயின், மூன், சன், இந்த 3 தீம் வச்சு நம்ம பாட போறோம். டியூஷன் அக்கா பாட்டி எல்லாம் சின்ன பசங்க பாடுற மாதிரி இருக்குமோ? நிலா நிலா ஓடுவான்னு. கிட்டத்தட்ட அப்படி இருக்கும், ஆனா ரொம்ப அப்படி இருக்காது. பாட்டு ராகமே வேற. எது பிஜிஎம் போடுவாங்கல்ல அதா? ஆ, அப்படி கூட சொல்லலாம். சரி, இப்போ எல்லாரும் அமைதியா இருங்க. நான் ஒரு பாட்டு பாடுறேன் கேளுங்க. நான் பாடும்போது இந்த பாட்டு யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லுங்க. வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே, நண்டோரோ நரியோரோ கருவேல காட்டோரோ தன்னானே சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே. இந்த பாட்டு எனக்கு தெரியும், நான் பார்த்திருக்கேன். ஆமா, எனக்கு தெரியும். இது ஒரு சாங். இந்த சாங் ஆனா நம்ம லாஸ்ட் தான் பாட போறோம். First rain. ரெயினா? ஆமா, கேர்ள்ஸ் வந்து ரெயின் பாடணும். அப்போ சன் வந்துடும். சன் வந்து பாய் பாடணும். சன் வந்த பிறகு மூன், நிலா வருமா? நிலா வராத கேர்ள் பாடணும். அதுக்கப்புறம் என்ன, திருப்பி சன் வரும்போது சேர்ந்து எல்லாரும் பாடணும். இதான் அந்த இதோட கான்செப்ட். டியூஷனுக்கு அப்போ மொத்தம் 5 பாட்டு கிட்ட வருமா? ஐயோ, அவ்வளோ பாட்டு எங்களுக்கு எப்படி ஞாபகம் வைக்க முடியும்? டியூஷன் அக்கா ஸ்டேஜில் ஸ்க்ரீனில் ஓடுமோ? அப்படிலாம் ஒன்றும் ஓடாது. நம்ம ஃபுல்லாக ஒன்றும் பாட போகிறது இல்லை. நான் பாடுறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ராக்டிஸ் எடுக்கலாம். ரெயின். கத்தி கப்பல் செய்து வைத்தேன், கால்வாய் கூட தோண்டி வைத்தேன், வா மலையே வா, வா மலையே வா, செடியை கூட நட்டி வைத்தேன், செப்பு குடத்தை எடுத்து வைத்தேன், மலையே வா, வா மலையே வா, சுட சுட சூரியன் கிழக்கே உதிக்கும் சூரியன், வானெங்கும் கதிர் வீசிடுவான், வீதி எங்கும் வெளிச்சம் தந்திடுவான். நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மேலே ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா. நிலா நிலா வெயிலோடு உறவாடி வெயிலோடு விளையாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. நண்டூரும் நரியூரும் கருவேலை காட்டோரும். அதுக்கப்புறம் அதை ஃபுல்லா பாடணும். நல்லா இருக்கா அக்கா? உண்மையிலே டிஃப்ரெண்டா இருக்கு. நம்ம இந்த பாட்டை ஃபர்ஸ்டே இருந்து பிராக்டிஸ் பண்ணணும். டியூசன் அக்கா ஃபர்ஸ்ட் யாரு? ஃபர்ஸ்ட் அந்த மலை சாங் வந்து கேர்ள்ஸ், அதுக்கப்புறம் எது சூரியன் அந்த சாங் பாய்ஸ், அதுக்கப்புறம் நிலா சாங் வந்து கேர்ள்ஸ், ரெண்டாவது அந்த சூரியன் சாங்கும் திருப்பி பாய்ஸ், இந்த நண்டூரும் நரிவும் வரும்போது கேர்ள்ஸ். நீங்க இது எல்லாமே சும்மா நின்று பாடுனா நல்லா இருக்காது. அக்கா கையில நிலா அப்படி படத்தை பிடிச்சிருக்கணுமோ? இல்ல இல்ல, அது பழைய மாடல்ல. நல்ல வேளை அந்த அக்கா சொல்லல. ஆமா, நம்ம தப்பிச்சிட்டோம். நான் என்ன தெரியுமா நினைச்சிருந்தேன், ஒவ்வொரு இதுக்கும் காஸ்டியூம் ரெடி பண்ணணும்னு. ரெயினா அதை தீம்ல காஸ்டியூம், சன்னு மூணு எல்லாத்துக்கும் என்னென்ன இருக்குதோ அதே மாதிரி. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா கிடைக்காதுல்ல, அடுத்த வாரம்ல ஸ்கூல் டே. ஆமா, ஆர்டர் பண்ணா கண்டிப்பா வந்துடாது. நான் என் ஃப்ரெண்டு டெய்லர் அக்கா இருக்கால, அவட்ட கேட்கேன். எல்லோ கலர் டாப் போட்டிருப்பாங்களா அந்த அக்காவா? ஆமா, எனக்கும் அவங்க தான் தச்சு தருவாங்க. சரி சரி, இப்போ கையோட கேட்டுறேன், வேற மறந்துடும். ஹலோ, ஆ டெய்லர் அக்கா, நான் டியூஷன் எடுப்பேன்ல அந்த பொண்ணு பேசுறேன். ஆ என்னம்மா சொல்லு. எங்க டியூஷன் வர பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் டே நடக்க போகுது, அதுக்கு Dress stitch பண்ணணும். ஒரு 5 தீம் வச்சிருக்கோம், கிடைக்குமா அடுத்த வாரம்? அடுத்த வாரமா? இப்போ சொன்னா எப்படி? சரி, என்ன தீம் சொல்லுங்க, நான் கேட்கேன். அதாவது ரெயின், மூன், சன், இந்த 3 தீம்ல ஒரு ட்ரெஸ் ரெடி பண்ணணும். அப்படியா? எத்தனை பேர் இருக்கிறாங்க மொத்தம்? கேர்ள்ஸ்ல ஒரு 5, அதே மாதிரி பாய்ஸ்ல 5. பாய்ஸ் கூட ஒரு தீம் தான் வரும், கேர்ள்ஸ்க்கு தான் ஒரு 2 ட்ரெஸ் தனியாக எடுக்கணும். எல்லாம் கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க தானே? ஆமாம், 9th standard தான் படிக்கிறாங்க. ரெடி பண்ணி தர முடியுமா? ம் சரி, ரெடி பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் மாடல் இருந்தால் ஒருக்கா வீட்டுக்கு கொண்டு வந்து காமிங்க. ஆ சரிக்கா, நான் வைக்கேன். ஆ ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. எவ்வளோ காசுங்கிறத நான் கேட்டு இன்னைக்கு ஈவினிங் எல்லாருக்கும் மெசேஜில் அனுப்புகிறேன். டியூஷனுக்கா ரொம்ப அதிகமாக இருந்தால் எங்கள் பாட்டி வேண்டான்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஆகாமல் நான் பார்த்துக்கிறேன்னு. ஃபஸ்ட்டு நம்ம வெயிலோட உறவாடி அந்த பாட்டை நம்ம 2 பேரும் பழகிக்கலாம், கேர்ள்ஸும் பாய்ஸும். அதனால் இப்போ சொல்லித்தரேன், நீங்கள் கேளுங்க.
இப்போ நீங்களே பாடுங்க.
சசிங்க நெல்லு, பிறகு தண்ணி குடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாட்டு ப்ராக்டிஸ் சீக்கிரம் பண்ணலாம். இப்போ தானே வந்தா, அதுக்குள்ள அங்கே போறா? ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு.
டீச்சர் என்ன பாட்டு?
இப்போ கேர்ள்ஸ்ங்கிறதுனால நான் ஒரு தமிழ் பாட்டு பாடலாம்னு நினைக்கிறேன்.
டீச்சர் தமிழ் பாட்டுனா ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடலாமா?
பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் எல்லாரும் உங்களை தான் பாராட்டுவாங்க. அவ்வளோ அழகான பாட்டு.
டீச்சர் என்ன பாட்டு?
உங்கள் புக்கில் கூட இருக்கும்னு நினைக்கேன். சரி, நான் பாடுறேன் கேட்டுக்கோங்க. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். இந்த பாட்டு ஞாபகமாவது இருக்கா?
ஆமா டீச்சர், எனக்கு ஞாபகம் இருக்கு.
இந்த பாட்டு பாடும்போது நீங்கள் இந்த பழைய காலத்து மாடலில் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி saree கட்டிட்டு அவங்களே மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணணும்.
டீச்சர் என்ன ஹேர் ஸ்டைல்? பின்னி போடுற மாதிரியா?
இல்லை இல்லை, அது எப்படி சொல்கிறது, ஒரு போனிடெயில் போட்டு அப்புறம் கொண்ட மாதிரி போட்டு சைடில் பூ வச்சுருப்பாங்களே, அந்த மாடல். மலர் நீ வா, நான் உனக்கு செஞ்சு காமிக்க. உனக்கு நிறைய முடி இருக்குல்ல, இரு நான் வாரதுக்கு எடுத்துட்டு வரேன். நான் மலருக்கு எப்படி தலை வாரி விடுறேன்னு பாருங்க, அதே மாதிரி தான் நீங்களும் அன்னைக்கு பண்ணிட்டு வரணும். மலர் திரும்பி நில்லு. பாத்தீங்களா, இதே மாதிரி தான் நீங்களும் தலை வாரிட்டு வரணும், சைடில் பூ அப்படிலாம் வச்சு.
டீச்சர் இப்படி வைக்கணும் எனக்கு முடியல.
அது ஏதாவது விக்கு ஏதாவது வச்சு வைக்கலாம், நல்லா இருக்கும். நான் உனக்கு ரெடி பண்ணி தரேன், கவலைப்படாத. மற்ற 3 பேருக்கும் நல்லா முடி தானே, இதே மாதிரி தான் ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு வரணும். வீட்டில் பண்ண சொல்லிருங்க.
டீச்சர் சாரி எப்படி?
அது நான் பார்த்து உங்களுக்கு ஆர்டர் பண்ணி வாங்கி தந்துடுறேன். சரி வாங்க, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம்.